நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றும் இல்லை, என்றுமே தொடரும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு தொடருவோம். அதான் ஒன்று. அந்த சாமான்ல வந்து ஜபிக்கு தூண்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
பிடிச்சிட்டு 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 பிடிச்சிட்டு
அந்த பாருங்க, அட்டியா பாருங்க. வா, செம்ம ரிவ்யூ எடுத்துட்டு இருக்கும்போதே மீன் பிடிச்சாரு. எதிர்பார்க்கவே இல்லையே. கரெக்டாக இதுக்கு முன்னாடி ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. சொல்ல போனா ஒரு மீன் காசு பண்ணியிருக்காங்கன்னு சொன்ன பத்தியிலா, ஒரு மீன் அடிச்சிட்டாங்க. நான் ரிவ்யூ எடுத்திருக்கேன், அதை முன்னாடி போஸ்ட் பண்ணுற பாருங்க. இது கூடயே சேர்த்து போஸ்ட் பண்ணுற பாருங்க. அதையும் இதே சைஸில் இன்னொரு பாறையும் பிடிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னே போட்டாங்க ரிவ்யூ. ரிவ்யூ எடுப்போம், மீன் கடிக்க ஆரம்பிச்சிட்டு அப்படின்னு நினைச்சா அதுக்கு முன்னே மீன் பிடிச்சிட்டாங்க. அது பாருங்க மீனை, நான் ஃப்ரெண்டு கேமராலே காட்டுறேன்.
ஐயோ
ஓ ஓ எங்கே போறா? இங்கே பாருங்க, உள்ள வந்துச்சு பாறை.
பாறை
பாஸ்டரையா பிடித்த பாறை
பாறை மீன்
பார்த்தீங்களா? ஏ ஒரு பத் பத்து மீன் அடிச்சுன்னா போதும் நண்பா.
சக்சஸ்.
அஞ்சு அஞ்சு பத்து மீன் அடிச்சுன்னு வைங்களேன், குழம்பு மிச்சம் மிச்சமாக இருக்கும் சொல்லப்போனால்.
குழம்பு குழம்பு
அதான் உண்மை. அடுத்தடுத்து அடிப்பாங்க. சாயந்தர டைம் ஆயிடுச்சு. மீன் எவ்வளோ நேரத்துக்கு அடிக்குன்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் எவ்வளோ மீன் பிடிக்காங்க. பண்டாரி பிடிக்க போகிறதுக்கு தான் வந்தோம். என்னென்ன மீன்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத பாருங்க. இந்த பாருங்க நண்பா, சாமான்லாம் ஒரு பாறை குட்டி பிடிச்சாங்க நம்ம கல்லுக்குள்ளே சபிக்கி போட்டு. என்ன நினைஞ்சுனா இவ்வளோ நேரம் போட்டு விளாண்டுட்டே இருந்தாங்க. ரெண்டு மீன் கடிச்சு விட்டுட்டு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒன்றா பிடிக்காம விடவே மாட்டேன் அப்படின்ட்டு பிடிச்சாங்க கடைசியில. நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நானே சும்மா விளாண்டுட்டு இருந்தேன்.
இவ்வளோ நேரம் விளாண்டுக்கு இருந்தாங்க. ஒரு மீன் கடிச்சு கொஞ்ச தூரம் வந்து போயிட்டு, சரி எப்போ மாட்டு ஒன்று கடிச்சிது, சரி ரைட்டு கடிக்க என்னன்னு பார்ப்போம்ட்டு அப்படி உட்காந்துருந்தேன். டபக்கும் பிடிச்சி எடுத்துட்டாரு. பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ தூரம் தான், கொஞ்சம் பக்கத்தில் வந்து அடிச்சுது. இல்லைன்னா உங்களுக்கு அடித்து அப்படி இழுக்கிறத காட்டியிருப்பேன். சரி அடுத்து எதாவது பிடிக்காதான் பார்ப்போம். நண்பா சாமான்லாம் அடுத்து ஒரு மீனை தூக்கிட்டாங்க. பாறை மீன் வந்து ரெண்டே ரெண்டு மீன் தான் பிடிச்சிருக்காங்க. நான் கடைசியாக காட்டுறேன் சாமான் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் பாருங்கள். ரெண்டு மீன் பாறை மீன் பிடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ பொழுது இருட்டிட்டு அடுத்து ஒரு பண்டாரி குட்டி பிடிச்சிருக்காங்க பாருங்க. ஒரு இரநூத்தம்பது ரூபா மட்டும் வரும், கால் கிலோ சைஸில் இருக்கும். அதனால் இப்போ அதை அதையும் இதையும் சேர்த்து போட்டோம்னா எனக்கு அது பொறிக்கிறதுக்காக தான் ஆகும். அதனால் அதையும் உள்ளே பைக்கிலே போட்ட போகிறோம். மீன் கடியே இல்லை அப்படின்னா தூக்கி உள்ளே போட்டு போயிடுவோம். அதில் ஒரு ரெண்டு பாறை குட்டி கிடக்கு. இது ஒரு பண்டாரியோட சேர்த்து என்னத்தையாவது ஓரளவுக்கு தேறிடும் இல்லையா. அடுத்து இதே மாதிரி ஒரு நாலு குட்டி அடிச்சிட்டாதா அப்படின்னு தான் இதை எடுத்து போட்டுட்டு நம்ம அடுத்து எதாவது மீன் பிடிக்குமா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இவ்வளோ நேரம் பாறை மீன் கடி கிடையாது. ரெண்டு மீன் மட்டும் தான் பிடிச்சிருக்கோம். ஹார்ட்லூர் இப்போ தொண்ணூறு பர்சன்ட் நிறைய ஹார்ட்லூர் தான் நாங்கள் போடுறோம். முதல்ல நான் சாஃப்ட்வேர் போட்டு தான் நிறைய பிடிச்சிருக்கேன். இப்போ வந்து ஹார்ட்லூர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறேன். எடுத்துட்டாங்க.
எடுக்கல.
வசமா லாக்காயிருக்கு.
அடியா. இப்போ இந்த கட்டையை பாருங்கள், இது வந்து நம்ம யூஸ் பண்ணுற கட்டை. இது வந்து கம்பெனி கலர் கிடையாது, நம்ம யூஸ் பண்ண கட்டையில் கலர் போயிடுச்சு. இது நம்மளாக ஹோம்மேடு ரெடி பண்ணது தான், நம்மளாக ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா கொஞ்சம் அட்ராக்டிவாக இருந்துச்சுன்னா, அதாவது லுக்காக இருந்துச்சுன்னா மீன் பிடிக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா அப்படின்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப டல் ஆயிடுச்சுன்னா இப்படி தான் ரெடி பண்ணுவோம். இன்னொரு கட்டையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கலர் அடித்து அதையும் காட்டுறேன் உங்களுக்கு மீன் கடிச்சிக்கும் போது. சரிங்களா? நம்ம நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். நம்ம நம்மளும் ஒரு மீன் தூக்கிட்டோம். இந்த பாருங்க, அப்போ ஒரு கட்டை காட்டின மதியில் அதே கட்டையில தான் தூக்கிருக்கேன் பாருங்க.
ம் பார்த்து.
இந்த பார்த்தீங்களா, அதே கட்டையில தான் அடிச்சிருக்கேன். மொதல் ஸ்ட்ரைக் கொடுத்தான், திருப்பி அதே இடத்துல போட்டோன்னே ஸ்ட்ரைக் அடிச்சிட்டு அதே கால் கிலோ சைஸ் குட்டி தான் மாட்டுது. ஒன்றும் பெரிய அளவுலலாம் இன்னும் மாட்டலை, சின்ன சைஸ் மீன் தான் மாட்டுது. சரி, இதேமாதிரி நாலு மீன் பிடிச்சா எடுத்து நமக்கு இல்லாட்டணும் சாமானுக்காவது கறிக்காகும்ல, யாராவது ஒரு ஆளுக்காவது கறிக்கு ஆயிரணும். அதுதான். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். செப்புளி பிடிக்குமான்னு பார்ப்போம். சாமான் அடுத்து ஒன்று பிடிச்சாங்க பாருங்க. நான் இப்போ தான் பிடிச்சிட்டு சரி இந்த சைடில் இறங்கும் அப்படின்ட்டு கடல் சைடு விட்டு இங்கிட்டு மாறினேன். ஏ பிடிச்சா அப்படின்ட்டாரு. டபக்குன்னு மேலே வந்தாச்சு.
உள்ள உள்ள போய் மாட்டிருக்கேன்.
ஆ ஆ இதோட நம்ம மூணாவது பண்டாரி குட்டி பிடிச்சிட்டோம். சாமானில் ரெண்டு பிடிச்சிருக்காங்க, நம்ம ஒன்று பிடிச்சிருக்கோம். அடுத்து ஏதாவது மாட்டுதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நல்லா அமுடுது. அதை பாருங்கள், நோஸ் பிளேயர் வச்சு தான் எடுக்காரு பாருங்க.
உள்ள போயிட்டு
ஆ நல்லா உள்ள லாக் ஆகிட்டு. அந்த சின்ன சைஸ் மீனாக தான் மாட்டுது, பெரிய சைஸ் கிடையாது. அடுத்து சாமானில் ஒரு மீன் பிடிச்சாங்க. என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவலை. பார்த்தீங்களா? யாருக்குன்னு சாமானில் வந்து ஸ்டிக் தூண்டில் வந்து குருவலை பிடிச்ச மாதிரி நம்ம வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க நீங்கள். இது ரெண்டாவது தடவை. ஆனால் அன்னைக்கு கொஞ்சம் சைஸாக பிடிச்சாங்க, இன்றைக்கி அதை விட கொஞ்சம் சின்னதுன்னு நினைக்கிறேன்.
போடிச்சு.
என்ன ஆ எப்படி அடியாக இருக்குன்னு பாருங்க.
ஆமாம் போடிச்சு, அதோட போடிச்சு. எங்கள் வயிற்றுல ஒன்று ஏறி இருக்கு.
ஓடி வந்து கட்டையை பிடிச்சிருக்கான், வாயிலையும் அமுட்டிருக்கு, அப்படி வயிற்றுலையும் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு.
அது
நல்லா சின்ன சைஸ் மீன் தான். இதே பருவட்டு மீன் அடிச்சுன்னா சூப்பராக இருக்கும், ஸ்ட்ரைக்கு செமையாக இருக்கும். இதுவும் செப்புளி மாதிரி ஃபைட் பண்ணும். இன்றைக்கி சாமான் தான் ஏதோ ஒன்று ரெண்டாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஒன்றும் ஸ்ட்ரைக் இல்லை, ஒரே ஒரு மீன் ஸ்ட்ரைக் ஆச்சு, அதையும் பிடிச்சாச்சு. வேறு எதுவுமே ஸ்ட்ரைக் கொடுக்கலையே. நம்ம மீன் பிடிச்சி முடிச்சாச்சு. சாமானில் வந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. இல்லை எல்லாத்தையும் சுற்றி வச்சாச்சு. பொம்மை கூட ஸ்டிக்குக்குள்ள ரெண்டு துண்டை பிரித்து போட்டாச்சு. பெரிய அளவில் இன்றைக்கி மீன் கடி கிடையாது. அது பிடிச்ச மீனையும் நான் காட்டுறேன். கவரில் தான் இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா?
இதில் ஒரே ஒரு பண்டாரி குட்டி மட்டும் தான் நம்ம பிடிச்சது. அது ஃபுல்லாக மற்றதெல்லாம் பாஸ்டர்ஸ் சாமுவேல்னா தான் பிடிச்சது. பாருங்க, பாறை நல்லா சைஸ் பாறையாக இருக்குது பாருங்க, பார்த்தீங்களா? பாறை மொட்டை கோபுரம் கல்லுக்குள்ளேயும் இப்போ பாறைகள் கொஞ்சம் இறங்குது. ரெண்டுமே நல்ல சைஸ் பாறை, தெரியுதுங்களா? ஜபிக்கில பிடிச்ச பாறை. சாமுவேல் ஆனால் இன்னைக்கு ரகரகமாக பிடிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் முதல்ல ரெண்டு பாறை, நாலு பாறை என்னமோ அடிச்சுது. அதில் ரெண்டு பாறை தான் கரை ஏற்றிருக்காங்க. ரெண்டு பாறை பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு பண்டாரி பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் சேர அதுக்கப்புறம் ஒரு பண்டாரி குட்டி பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு குருவலை பிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஸ்டிக் தூண்டில் மூணு ரகம் மூணு ரகம் மீன் பிடிச்சிட்டாங்க. தெரியுதுங்களா? பாறை, பண்டாரி, குருவலை, இந்த மூணு இந்த மூணு ரகத்தையுமே அவங்க பிடிச்சிட்டாங்க இன்னைக்கு. நமக்கு தான் இன்னைக்கு சரியான லக்கு போங்க. இந்த சைஸில் ஒரே ஒரு குட்டி மட்டும் தான் நம்ம இன்னைக்கு பிடிச்சோம். என்னத்தா போட்டுக்கிட்டு சரியில்லை இன்னைக்கு. எல்லா நாளும் நம்ம இந்த மாதிரி மீன் பிடிச்சிருவோமா அப்படின்னா கிடையாது. ஏதோ இன்னைக்கு வந்ததுக்கு கறிக்கு மீன் பிடிச்சிட்டோம். பொறிக்கிறே கட்டாயம் தேறிடுச்சு, அவ்வளோதான். ஆனால் இதே மாதிரி பாறை கன்ஃபார்மாக பிடிச்சிருந்துச்சின்னா செம்மையாக இருந்திருக்கும். நல்லா சைஸ் பாறை. இந்த போன சீசன்லாம் நான் இதே மாதிரி இதை விட பரும்பரும் ஜ இதெல்லாம் பிடிச்சேன் சபிக்கு போட்டு. இந்த சீசனில் இன்ன வரைக்கும் தண்ணி கலங்கல் தீரலை ஒன்றும். அதனால் ஆ தண்ணி ஓவராக கலங்கி போய் கிடக்கு.
தண்ணி தான் ரொம்ப கலங்கி போய் கிடக்கு.
அதனாலே பாதி நம்மளால் மீன் பிடிக்க முடியல. வேறு என்னத்தை போட்டு சொல்ல. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோஸும் பாருங்கள். இந்த வீடியோ மொக்கையாக இருக்குன்னு அந்த வீடியோ பார்க்க மாட்டாதீங்க. செம்ம சுவாரஸ்யமாக செம்ம ஃபன்னாக இருக்கிற வீடியோலாம் நிறைய இருக்குது. இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.